மழை தோறும் ஒரு மாலை ஒரு சிறிய கருப்பு பூனை ரவி வீட்டின் வாசலில் நடுங்கி நின்றது. அவன் இரக்கப்பட்டு ஒரு துண்டு ரொட்டி வைத்தான். அந்த நொடியிலிருந்து இருவருக்கும் தெரியாமல் ஒரு பாசம் பிறந்தது. வேலை முடிந்து ரவி வந்தால் பூனை ஓடி வந்து வரவேற்கும். அவன் பேசுவதையெல்லாம் புரிந்தது போல அருகில் அமரும்.
இது ஒரு நல்ல கதை.
தனிமையில் இருந்த ரவிக்கு அந்த பூனை ஒரு நண்பனாய் மாறியது.
நான் உனக்கு சொல்லவா?
வார்த்தை இல்லாத உறவு, ஆனால் நிறைந்த அன்பு. ஒருநாள் ரவிக்கு வேறு ஊருக்கு மாற்றம். கிளம்பும்போது பூனை வாசலில் நின்றது. வண்டியின் பின்னால் சில அடிகள் ஓடியது. நாட்கள் சென்றன. பூனை தினமும் அதே இடத்தில் காத்திருந்தது, அவன் திரும்ப வருவான் என்ற நம்பிக்கையுடன். மாதங்கள் கழித்து ரவி வந்தபோது அதே பூனை ஓடி வந்து காலில் உரசியது. அன்பு இன்னும் உயிரோடு இருந்தது. அப்போது அவனுக்கு புரிந்தது, காத்திருப்பது மனிதர்கள் மட்டுமில்லை, உண்மையாக நேசிக்கும் உயிர்களும்தான்.